உன் பெற்றோரின் இன்பத்திற்காக நீ எனக்கு வேண்டாம் என்று என்னிடம் சொல்வதற்கு பதிலாக நீ செத்துவிடு. ஆம், பேசாமல் நீ செத்துவிடு. நீ எனக்கு வேண்டாம் என்று என்னிடம் சொல்வதற்கு பதிலாக நீ செத்துவிடு. கேட்ட என்னில் விட சொல்லிய உன் கண்களில் உள்ளது அத்தனை சோகம். நானாவது தாங்கிக் கொள்வேன், இல்லை நடிக்கவாது செய்வேன். பாவம், நீ என்ன செய்வாய்? இத்தனை வருட காதலில் உன்னை கொஞ்சம் கூடவா புரிந்து கொள்ளாமல் இருந்திருப்பேன்? உண்மையாகத்தான் சொல்கிறேன், நீ செத்துவிடு. என்னை மறந்து மறைத்து உன்னால் வாழவே முடியாது. பேசாமல் நீ செத்துவிடு. என்னை மறந்து மறைத்து உன்னால் வாழவே முடியாது. பேசாமல் நீ செத்துவிடு. பார்த்தாயா, நீ எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் முன்பே மனதால் நீ இறந்து விட்டதை முற்றிலும் மறந்து துன்பத்தில் புலம்புகிறேன். சரிபிணமே, நீ செல். இனி இந்த பிணம் உன்னை தொந்தரவு செய்யாது.